ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. ஏடிஎம்கே பாஜக விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் ஏடிஎம்கே கூட்டத்துல தாவேகாவினர் கலந்துகிட்டது புதிய கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாசங்கள் தான் இருக்கு. அந்த வகையில இப்போ வரைக்குமே நாலு முனை போட்டி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. அதுல டிஎம்கே தலைமையிலான கூட்டணியில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக், மதிமுக, தவாக உள்ளிட்ட பல கட்சிகள் இருக்காங்க. ஏடிஎம்கே கூட்டணியில பாஜக மட்டும் தன்னுடைய இடத்தை உறுதி செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாமக, தேமுதிகவும் ஏடிஎம்கே கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சிங்கிறது தனித்து தேர்தலை எதிர்கொள்ள திட்டமிட்டிருக்கு. இப்போ புதுசா அரசியல்ல இறங்கி இருக்கிற தளபதி விஜய் அவர்கள் தனி அணியா இருக்காரு. கூட்டணிக்கு தனி அணியை உருவாக்குறதுக்கு அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துட்டு வர்றாரு. ஆனா இப்போ வரைக்குமே எந்த அரசியல் கட்சியும் தாவேகாவுக்கு கை கோக்கல. இதனாலேயே எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு டிஎம்கேவே மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா கருதப்பட்டுச்சு. இதனாலேயே டிஎம்கே கூட்டணி கட்சிகள் உற்சாகத்துல இருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே விஜய் அவர்களும் ஏடிஎம்கே பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் யாருமே எதிர்பாராத விதமா கரூர்ல விஜய் அவர்கள் நடத்திட்டு வந்த பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல் காரணமா நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவத்தால நாடே அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்துல தவெக தலைமை ஆளுங்கட்சி டிஎம்கே மேல குற்றம் சாட்டிட்டு வராங்க. உரிய போலீசார் பாதுகாப்பு கொடுக்காதது, குறுகிய இடம் கொடுத்தது அப்படின்னு காரணம் சொல்லிட்டு வராங்க. ஆனா தமிழக அரசோ கரூர் மக்கள் அதிகளவு கூடுற இடங்கள் வழங்கப்பட்டதாவும் விஜய் அவர்களுடைய காலதாமதமான வருகை தான் கூட்ட நெரிசலுக்கு காரணம் அப்படின்னு பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் தவெக நிர்வாகிகள் மேல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிற நிலையில நெருக்கடியான நிலைக்கு விஜய் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காரு. இத தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட ஏடிஎம்கே பாஜக விஜய்க்கு ஆதரவா களமிறங்கியிருக்காங்க. வர்ற சட்டமன்ற தேர்தல்ல பலம் வாஞ்ச டிஎம்கேவை வீழ்த்துறதுக்கு விஜய் அவர்கள் பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில இணையணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டே வருது. இதுக்கு ஏத்த மாதிரியே ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துகிட்ட மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் அப்படிங்கிற பிரச்சார கூட்டத்துல தவெக கொடியோட இளைஞர்கள் கலந்துகிட்டது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தர்மபுரி மாவட்டம் அரூர்ல நடந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிச்சு ஏடிஎம்கேவினர் நிறைய பேர் குவிஞ்சிருந்த நிலையில தவெக கொடியேத்தி இளைஞர்கள் ஏடிஎம்கே கூட்டத்துல கலந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதனாலேயே வர்ற சட்டமன்ற தேர்தல்ல ஏடிஎம்கே தவெக இணையக்கூடாது அப்படின்னு டிஎம்கே திட்டமிட்டு செயல்பட்டு வர்ற நிலையில இப்போ ஏடிஎம்கேவோட தவெக நெருங்கி வர்றது டிஎம்கேக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதனாலேயே டிஎம்கே பயந்த மாதிரியே தாவேகாவினர் ஏடிஎம்கே கூட்டணியில இணையறதுக்கு அந்த கட்சி தொண்டர்கள் நேரடியா ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.